எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கமெண்ட்ஸில் கேட்டிருந்தீங்க பால் கறக்கிற வீடியோ போடுங்கக்கா அப்படின்னு சொல்லி. மாலை நேரத்தில் நான் பால் கறக்கிறது இல்லை, காலையில் மட்டும்தான். அதுவும் கன்றுக்குட்டி குடித்த மீதி தான் கொஞ்சமாக கறந்து வீட்டுக்கு யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா இன்னும் வந்து ஸ்டோரில் நான் ஊற்றலை. இப்போ மாடு கன்று போட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதம் இன்னையோடு ஆகுது. ஏன்னா மூணாவது அமாவாசையும் வந்துருச்சு, சரிங்களா? மூணு மாதம் ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் பால் வந்து ஸ்டோருக்கெலாம் ஊற்றலை. நம்ம வீட்டு யூஸ்க்கு மட்டும்தான் காலை டைமில் கறந்துக்கிறேன். மாலை நேரத்தில் ஃபுல்லாக அவர் தான் குடிப்பார். அவர் வந்து பால் விடலை அப்படின்னா கத்துற கத்து இருக்குது பாருங்கள், காது கொடுத்து கேட்க முடியாது. இது வந்து பால் விடலை அப்படிங்கிறதுக்கு இல்லை, சும்மாவே நார்மலாகவே அது கத்திட்டே தான் இருக்குது. ஏன் கத்துது, எதுக்கு கத்துதுன்னே தெரிய மாட்டேங்குது. இப்போவே வந்து நாங்கள் ஒரு பதினஞ்சு நாளாக மாட்டுக்கூடையே தான் ஓட்டிகிட்டு போயிட்டு வயக்காட்டில் விட்டுட்டு வரோம். அப்படி வயலில் விடலை அப்படின்னா வீட்டில் வீட்டையே ரெண்டாக்கிடுது, அந்த அளவுக்கு சத்தம் போடுது. அதனால் நாங்கள் மாடு ஓட்டிகிட்டு போகும்போது கூடவே ஓட்டிகிட்டு போயிடுறோம். காலை டைமில் வந்து பால் கறக்கும்பொழுது வீடியோ எடுக்க நேரம் கிடையாது. அதனால தான் மாலை நேரத்தில் கன்றுக்குட்டி விடுறதை மட்டும் உங்களுக்காக ஒரு கிளிப்பிங்ஸ் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன். ஏன்னா காலை டைமில் வந்து ஸ்கூல் போகிறதுக்கு முன்னாடி குட்டீஸ்லாம் ஏழரை மணிக்கு ஸ்கூலுக்கு இங்கேருந்து கிளம்புறாங்க அப்படின்னா காலையில் நான் ஆறு மணி போல் பால் கறப்பேன். அந்த டைமிங்லாம் வந்து வீடியோ எடுக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டமான விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த டைமில் சமைக்கணும், நெக்ஸ்ட்டு பசங்களையும் கிளப்பணும், எல்லா வேலையும் இருக்குது அந்த டைமில். அதனால் முடிஞ்சால் கண்டிப்பாக நான் வந்து பால் கறந்து வீடியோ எடுக்க ட்ரை பண்ணுறேன். இல்லாட்டி கன்றுக்குட்டி குடிக்கிறத பார்த்து நீங்கள் என்ஜாய் பண்ணுங்கள். அதுதான் என்னால் பண்ண முடிஞ்சுது. நிறைய குட்டீஸ் வந்து நிவி விளாக் கொடுங்கக்கா அப்படின்னு கேட்குறதுனால இனிமே வந்து வீடியோ போட நான் முயற்சி செய்கிறேன். இப்போ நிவி வந்து இந்த அமாவாசையோட மூன்று மாதம் ஆயிடுச்சு கன்றுக்குட்டி போட்டு, இன்னுமே வந்து பருவத்துக்கே வரல. இந்த மாதிரி பருவத்துக்கு வராமல் இருக்க காரணம் என்னென்னா, ஒன்று சத்து பற்றாக்குறையாக இருக்கலாம். ஏன்னா நம்ம வந்து என்ன தான் தவிடு புண்ணாக்கு மற்ற தீவனங்கள்லாம் கொடுத்தாலுமே வந்து பால் கொடுத்துக்கிட்டே இருக்கிறதுனால சத்து வந்து குறைஞ்சிக்கிட்டே தான் இருக்கும், சரிங்களா? அதுக்காக நம்ம வந்து இன்னும் எனர்ஜியாக